நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்கள், இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை பற்றி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். அந்த இடத்துல இன்றைக்கி நாம் என்ன பேசுறோம்னா, முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுடைய பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி கடந்த இருபதாம் தேதி தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்ட பிரிவின் சார்பில் மாநில ஆணையரை சந்தித்து பல்வேறு கோரிக்கைகளை நாம் கொடுத்திருக்கிறோம். அந்த கோரிக்கைகள் என்ன, அதற்காக ஆணையர் என்ன சொன்னார் அப்படிங்கிற பற்றி இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, மாற்றுத்திறனாளிகள் இருபத்தோரு வகையான பிரிவினராக இருக்கிறார்கள். இருபத்தோரு வகையான பிரிவினராக இருந்தாலும் இதில் மிக மிக கடுமையாக பாதிக்கப்பட்டக்கூடிய மாற்றுத்திறனாளிகளாக முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறார்கள். மற்ற என்னை போன்ற பல மாற்றுத்திறனாளிகளுக்கும் சாதாரண மனிதர்கள் செய்யக்கூடிய அத்தனை வேலைகளையும் செய்து நம்ம என் குடும்பத்தையும் பாதுகாப்பது எல்லா விஷயங்களையும் நாம் செய்தாலும் கூட இந்த முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் படுகின்ற இன்னல்களும் துன்பங்களும் ஏராளம் ஏராளம் என்கிற அடிப்படையில் இவர்களை பிரத்யேகமாக கவனிக்க வேண்டும், இவர்களுக்கு பிரத்யேகமான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்கிற அடிப்படையில் முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டோருக்கான தனி பிரிவானது தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளி சங்கத்தின் சார்பில் துவங்கப்பட்டு அதற்கான பணிகள் மிக விரைவாக நடைபெற்று அதற்கான கூட்டம் ஆன்லைன் கூட்டமும் நடைபெற்று அந்த கூட்டத்திலே மாற்றுத்திறனாளிகள் வைத்து முன்வைத்த கோரிக்கைகளை எல்லாம் தொகுத்து அந்த கோரிக்கைகள் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு மாநில ஆணையரை சந்திக்கிறது என்கிற அடிப்படையிலே நானும் நம்முடைய முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டோருக்கான மாநில ஒருங்கிணைப்பாளர் என்கிற முறையில் நானும் துணை ஒருங்கிணைப்பாளர் என்கிற அடிப்படையில் நிலக்கோட்டையைச் சேர்ந்த சசிகுமார் ஆகிய அவரும் சென்னையைச் சேர்ந்த இரண்டு முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளும் நேரில் சென்று மாநில ஆணையரை நம்முடைய மாநில தலைவர் வில்சன் அவர்கள் தலைமையிலே சந்தித்தோம். சந்தித்த போது பல்வேறு கோரிக்கைகளை வைத்தோம். கோரிக்கைகள் அனைத்தையும் முழுமையாக கேட்டறிந்த மாநில ஆணையர் கண்டிப்பாக நம்முடைய கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவதாக வாக்குறுதி கொடுத்தார். முடிந்தவரை எல்லா கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகளை நாங்கள் உருவாக்குறோம் என்று சொன்னாங்க. என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, பொதுவாக நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது மாதிரி மாநில அளவில் பொறுப்புக்கு வர்றவங்க பூராமே ஐஏஎஸ் ரேங்க் தான், கலெக்டர் ரேங்க்கில் தான் அவங்க வருவாங்க. அவங்களுக்கு வந்து எந்த துறையில் வர்றாங்களோ அந்த துறையினுடைய திட்டங்கள், சட்டங்கள், உரிமைகளை சொல்லிக் கொடுக்க வேண்டியவங்க சொல்லிக் கொடுத்தா தான் அவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஆனால் என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ வந்து ஒரு மாற்றுத்திறனாளி அலுவலர் திருச்சி மாவட்டத்தில் வேலை பார்க்குறாரு அப்படின்னா அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணால் தஞ்சாவூர் மாவட்டத்தில் போய் மாற்றுத்திறனாளி அலுவலகத்தை வேலை பார்ப்பார். தஞ்சாவூர்லேருந்து மயிலாடுதுறைக்கு போனாலும் மாற்றுத்திறனாளி அலுவலகத்தை பார்ப்பார். ஆனால் வேலை எதுக்கும் போக மாட்டார். ஆனால் மாற்றுத்திறனாளிக்கான அக மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆணையர், இயக்குனர் இவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, இப்போ நம்முடைய ஏற்கனவே இந்த ஜானி டாம் வர்கீஸ் எடுத்திங்கன்னா அவர் வந்து கலெக்டராக போனார். அதுக்கப்புறம் வந்த கமல்நாத் சாரும் கலெக்டராக போனார். இப்படி பல்வேறு பணிகளுக்கு போவாங்க. அப்படி பல்வேறு பணிகளில் இருக்கிறவங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணி இந்த துறைக்கு போடும்போது இந்த துறையை பற்றிய முழுமையான புரிதல் அவங்களுக்கு இருக்காது. என்ன செய்யறது, ஏது செய்யறது, இது உண்மையிலே சரியானதா தப்பானதா அப்படிங்கலாம் தெரியாது. அந்த அடிப்படையில் நம்முடைய இயக்குனர் நம்ம லட்சுமி மேடம் அவர்களுக்கு நாம் சொன்னபோது முதுகுத்தண்டுவாதம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் இவ்வளவு கஷ்டப்படுகிறார்களா, இவ்வளவு சிரமப்படுறாங்களான்னு அப்போத்தான் அவங்க முதல் முறையாக கேட்குறாங்க. இதுதான் உண்மை. பல பேருக்கு வந்து அதிகாரிகளுக்கு கீழ்மட்டத்திலேயே நம்ம பேசி சண்டை ஓட்டம் இருக்கக்கூடிய மேலே போய் நம்ம புரிய வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நம்ம பண்ணுறோமா என்னன்னு தெரியல. நம்ம நான் கிட்டத்தட்ட ஒரு முதல்ல கூட்டத்தோ அந்த பே உள்ளே போய் மனு கொடுக்க தோணுன்னே ஒரு பதினஞ்சு நிமிஷம் இவங்க படக்கூடிய சிரமங்கள், இவங்க ப படுக்கிறது எப்படி படுப்பாங்க, எந்த பெட்டில் படுப்பாங்க, எப்படி தண்ணி குடிப்பாங்க, எப்படி சாப்பிடுவாங்க அப்படிங்கிறது உட்பட எல்லா விஷயங்களையும் கம்ப்ளீட்டாக நான் எடுத்து சொன்னேன். அதுக்கே பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ரொம்ப அவங்க கஷ்டப்பட்டாங்க. ஓ, இவ்வளோ கஷ்டப்படுறாங்களா, அப்போ இவங்களுக்கு ஏதாவது நம்ம செய்யணும் அப்படிங்கிறத அவங்க சொன்னாங்க.
அந்த அடிப்படையில் நாம் வச்ச கோரிக்கைகளில் மிக முக்கியமான கோரிக்கை வந்து பார்த்திங்கன்னா, மருத்துவ உபகரணங்கள் அடங்கிய மெடிக்கல் கிட்டு கொடுக்குறீங்க, ஆனால் கொடுக்குறது வந்து யார் யாருக்கு என்னென்ன கிட்டு அப்படிங்கிறத வந்து கணக்கெடுத்து மாற்றுத்திறனாளி அலுவலகத்தின் மூலமாக கொடுக்கணுமே ஒழிய இது எல்லாத்துக்கும் பொத்தாம் பொதுவாக கொடுக்குறது சரிப்பட்டு வராது. அதில் நீங்கள் கொடுக்குற யூரின் பேக் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் மோசமாக இருக்குது. ஏன்னா அது வந்து ஒரு கேரி பேக்கை விட ரொம்ப லேசாக இருக்கிறனால ஒரு மணி நேரத்துக்கு கூட எங்களுக்கு தாங்காது. அந்த பேக்கை நீங்கள் கொள்முதல் விலை பதினாலு ரூபா ஐம்பது காசு போட்டிருக்கீங்க, இன்னொரு பத்து ரூபா சேர்த்து போட்டிங்கன்னா எங்களுக்கு பதினஞ்சு நாளைக்கு வரக்கூடிய யூரின் பேக் வந்து எங்களுக்கு கிடைக்கும். அதனால் யூரின் பேக்கை நீங்கள் மாற்றிடுறோம். அதே மாதிரி கத்தீட்டர் உள்ளிட்ட யாருக்கு என்ன பொருள் தேவையோ அதை தான் கொடுக்கணும். அதை தே அதை அது இல்லாமல் நீங்கள் கொடுக்கக்கூடாது. பொத்தாம் பொதுவாக எல்லாத்தையும் ஒரே பேக்கிங்கில் வச்சு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இவகை பொருட்கள் அனைத்து தரமாக இருப்பதை உத்தரவாதப்படுத்தணும். அது இல்லம் தேடி மருத்துவத்தின் மூலமாக மெடிக்கல் கிட்ட வந்து ஆஸ்பத்திரியில் கொடுக்கறத விட வீட்டுக்கே கொண்டு வந்து முதுகுத்தண்டம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தியிருக்கோம். அதே மாதிரி படுக்கை புண்ணால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக மருத்துவமனைக்கு அழைத்து போகிற வே அழைத்து போய் அவங்களுக்கு சிறப்பான சிகிச்சை அளிக்கணும்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இவ்வகை மாற்றுத்திறனாளிகளுக்கு சென்னை, திருநெல்வேலி, மதுரை, கோயம்புத்தூர் மாவட்டங்களில் உள்ள அரசு தலைமை மருத்துவமனைகளில் படுக்கை வசதியுடன் கூடிய பத்து பெட்டு ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் மற்ற மாவட்டங்களில் இது இல்லை. அதனால் உடனடியாக அனைத்து மாவட்டங்களையும் water bed, air bed, alpha bed உள்ளிட்ட எல்லாமே போட்டு எல்லா மாவட்டங்கள்லையும் மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள்லையும் அதே போல் மாவட்ட தலைமை மருத்துவமனையிலையும் பத்து பெட்டு தனியாக ஒதுக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இல்லம் தேடி மருத்துவத்தின் மூலமாக யூரின் டியூப் மாற்றணும், பிசியோதெரப்பி சிகிச்சை வாரத்துக்கு ரெண்டு முறை வீட்டுக்கே வந்து கொடுக்குறக்கும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி அனைத்து மாவட்டங்கள் இப்போ வந்து ஒரு சில மாவட்டங்களில் தான் மறுவாழ் பயிற்சி மையம் இருக்குது. அதை மாற்றி மாவட்டங்களில் அனைத்து மாவட்டங்களையும் மறுவாழ் பயிற்சி மையம் அமைக்கணும். இதே அரசாங்கமே எடுத்து நடத்தணும், தனியார்ட்ட கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி water bed, alpha bed, air bed ஆகியவை வருடத்துக்கு ஒரு முறை எல்லாத்துக்கும் நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா தொடர்ந்து படுத்துட்டே இருக்கனால ஓட்டையாயிரும், திருப்பி வாங்குறதா இருந்தால் மூவாயிரம் நாலாயிரம் செலவாகும் அப்படிங்கிறனால அதுக்கான வாய்ப்பு அவங்கள்ட்ட இல்லை அப்படிங்கிறனால இதை உடனடியாக செய்யணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அடையாள அட்டை கொடுக்கும்போது எல்டி கேட்டகரிக்குள்ளே தான் கொண்டு வரீங்க. எல்டியில் பல வகையான ஊனம் இருந்தாலும் கூட குறிப்பாக முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்கள் தமிழ்நாடு முழுவதும் ஐயாயிரம் பேருக்கு மேலே இருக்க மாட்டாங்க. அப்போ இவங்களுக்கான சிறப்பு திட்டங்களை உருவாக்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் அகில இந்திய அளவில் இருபத்தொரு வகையான ஊனம்னு சொல்லி ஒன்றிய அரசாங்கம் நியமித்திருக்க சூழ்நிலையில் அதை மாற்றுவது என்பது சற்று இயலாத காரியம் என்கிற அடிப்படையில் தமிழகத்தில் மட்டுமாவது இந்த வகையான பிரிவினரை தனிப்பிரிவினராக உருவாக்கி அவர்களுக்கு சேர வேண்டிய திட்டங்களை முழுமையாக சென்றடைவதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி ஸ்பைனலுக்கு கூட ரெண்டு வருஷம் மூணு வருஷம்னு அடையாள அட்டையில் வேலிடிட்டி போடுறது, அவங்கள வர சொல்லி அலக்களிக்கிறது, மருத்துவர்களுடைய அஜாக்கிரதை என்பது தொடர்ந்து தொடர்கதையாக இருக்குது. அதனால் அவர்களுக்கு நிரந்தர அடையாள அட்டை கொடுக்கப்பட வேண்டும். அதே மாதிரி சரியான மதிப்பீடு என்பது செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் அடையாள அட்டை கூட வாங்காமல் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளை இது மாதிரி முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்ட கண்டறியறதுக்கு வந்து கிராமம் நகரம் வாரியாக எல்லா இடங்கள்லையும் ஆய்வு பண்ணி நடத்தணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். அதே மாதிரி அடையாள அட்டை கொடுக்கும்போதே குஷனுடன் கூடிய வீல் சேர் வந்து, அதாவது ஒரு புறம் இப்போ இது உட்காந்துருக்கேன் பாருங்க, இந்த பக்கம் திறந்துட்டு இப்படி உட்கார மாதிரி அப்படி மேலே ஏறுற மாதிரி, அதாவது கைப்பிடி வந்து தேவைன்னா தூக்கிக்கலாம், தேவைன்னா வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான வீல் சேர் என்பது கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி petrol scooter knee bolt wheel chair கொடுக்கணும். ஏன்னா பெட்ரோல் ஸ்கூட்டர் கொடுத்தா நீ போல்ட் வீல் சேர் கொடுக்க மாட்டேறீங்க, நீ போல்ட் சேர் கொடுத்தா பெட்ரோல் ஸ்கூட்டர் கொடுக்க மாட்டேறீங்க. அதே மாதிரி எலக்ட்ரிக் வீல் சேர் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இதெல்லாம் மாற்றி அவங்களுக்கு எல்லாமே கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி கழுத்து பகுதியில் அடிபட்டவர்களுக்கும் பைக் ஓட்ட முடியுங்கிறதுனால பெட்ரோல் ஸ்கூட்டர் அவங்களுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் வலியுறுத்தியிருக்கோம். அதே மாதிரி முதுகுத்தண்டோட பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் சிறப்பு வசதியோட அதை சாஞ்சிக்கிற மாதிரி படுத்துக்கிற மாதிரியான வசதியோட கொடுத்துருக்கீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் கொடுக்கல. அப்போ அதுக்கு முன்னாடி வாங்கின மாற்றுத்திறனாளிகள் பல பேரும் ரொம்ப சிரமத்தில் இருக்கிறனால ஒன்று அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சிறப்பு முகாம் நடத்தி அவங்களுக்கும் இந்த மாதிரி சாஞ்சு போகிற மாதிரி சீட் அமைச்சு கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி கொடுத்த பைக்குகளை பூரா திரும்ப பெற்றுட்டு புதுசாக அவங்களுக்கு பைக் கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் வலியுறுத்தியிருக்கோம். அதே மாதிரி வந்து பேட்டரி வீல் சேர் மற்றும் ஸ்கூட்டர் உதிரி பாகங்கள் மானிய விலையில் வழங்குறதுக்கான நடவடிக்கை எடுக்கணும். பேட்டரி வீல் சேர் பழுது இருந்துச்சுன்னா பழுது நீக்கிறதுக்கு வசதியாக மாவட்டந்தோறும் சர்வீஸ் சென்டர் அமைக்கணும். மூணு மாதங்களுக்கு ஒரு முறை மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்திலேயே சர்வீஸ் சென்டர் அமைக்கணும். பேட்டரி வீல் சேர் கொடுத்தவங்களுக்கு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை மீண்டும் பேட்டரி வீல் சேர் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி மிக முக்கியமான கோரிக்கையாக பாத்ரூம் வீல் சேர் கொடுக்கணும். குளியல் அறைக்கு போயிட்டு வரதுக்கு நமக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, டாய்லெட் போகிறதுக்கு குளிக்கிறதுக்குலாம் சிரமமாக இருக்குன்னு சொல்லி அதையும் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி உற்றார் உறவினர்களால் கைவிடப்பட்ட முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் தமிழ்நாட்டில் ஒரு அஞ்சு இடத்துலையாவது காப்பகம் இருக்கணும். எப்படி மா மனநல பாதிக்கப்பட்டவங்களுக்கான காப்பகம், மன வளர்ச்சி குன்றியோருக்கான காப்பகம், காது கேளாதோருக்கான காப்பகம்லாம் இருக்குதோ அது மாதிரி முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டவருக்கு காப்பகத்தை உருவாக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த காப்பகங்கள் உருவாக்குற போது குடும்பத்தாரால் விற்றவங்க கைவிடப்பட்டவங்களும் அந்த காப்பகத்தில் வச்சு பராமரிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாற்பது சதம் இருந்தாலே ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கலான்னு இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கும் பல மாற்றுத்திறனாளிகள், குறிப்பாக முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் தமிழ்நாடு முழுவதும் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் வாங்கிட்டு இருக்காங்க. இவங்களை எல்லாத்தையும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த கோரிக்கைகள் அனைத்தையுமே கேட்டிருந்த மாநில ஆணையர் கண்டிப்பாக இதற்கான நடவடிக்கைகளை நான் எடுப்பேன், உறுதியாக உங்களுக்கு வந்து இதற்கான விஷயங்களை நான் அடுத்தடுத்து நான் கொடுக்குறேன், நான் சில தகவல்களை மட்டும் நான் கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் அவங்க கேட்ட தகவல் என்னென்னா, இந்த மாதிரி காப்பகம் வேணும்னு சொல்கிறீங்க, காப்பகத்தை வேணால் நீ வரக்கூடிய நிதியாண்டில் நம்ம ஏற்பாடு பண்ணிக்கலாம், உடனடியாக நம்ம ஏற்பாடு பண்ணலாம், எவ்வளோ பேருக்கு அந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட்டு வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த லிஸ்ட்டை கேட்கும்போது நம்ம ஏற்கனவே TARATDAC ஸ்பைனல் தமிழ்நாடுன்னு சொல்லி ஒரு குரூப் வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கோம். அந்த குரூப்பில் லிஸ்ட்டு கேட்கும்போது எங்கள் மாவட்டத்தில் இருக்குமா, அந்த மாவட்டத்தில் இருக்குமா, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நீங்கள் கேட்குறீங்க. என்ன அர்த்தத்தில் நீங்கள் கேட்குறீங்க? ஏற்கனவே உங்களை வந்து உற்றார் உறவினர் கைவிட்டுட்டாங்க, எல்லாரும் கைவிட்டுட்டாங்க, எங்கே இருந்தால் என்ன? காப்பகத்தை ஒன்று ஏற்படுத்தினா நீங்கள் உங்களை தேவை உங்கள் உயிரை பாதுகாக்கணும், அவ்வளோதான். அது எந்த இடமா இருந்தால் நான் போகிறதுக்கு தயாராக இருக்க வேண்டியது. அது பக்கத்து வீட்டில் இருக்குமா, என் வீட்டு எகுத்து வீட்டில் இருக்குமா, அகுத்து வீட்டில் இருக்குமானா கேட்டாலும் இதெல்லாம் சரிப்பட்டு வராது. அப்போ அந்த அடிப்படையில் எத்தனை பேருக்கு வேண்டும் என்கிற கணக்கெடுப்பும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி காப்பகத்தில் சேர வேண்டிய த தேவை இருக்கிறது அப்படின்னா உங்களுடைய செல் நம்பரோட கமெண்ட்ஸில் போடுங்க, நம்ம அதை பார்த்து நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நம்ம கொண்டு போகலாம் அப்படிங்கிறது தான். அந்த அடிப்படையில் மட்டும் இல்லாமல் இன்னும் பல கோரிக்கைகளை நாம் தொடர்ந்து வலியுறுத்திருக்கோம். இவ்வளோ தான் நம்ம எழுத்துப்பூர்வமாக கொடுத்தது. இதெல்லாம் வாய்மொழியாக பேசும்போதும் பல விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். எல்லா விஷயங்களையும் கேட்ட மாநில ஆணையர் கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றுவதற்கு என்னால் முடிந்த அனைத்து பணிகளையும் செய்கிறேன், நீங்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதோடு இந்த கூட்டமானது நிறைவேற்றிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அடிப்படையில் நண்பர்களே, முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிக்கான அடுத்தடுத்த நகர்வுகள் என்பது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது என்பதையும் அவர்களை பாதுகாப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் தமிழ்நாடு அனைத்து மாற்றுத்திறனாளி சங்கம் செய்யும் என்பதையும் தெரிவித்துக் கொள்வதோடு எல்லா மாவட்டங்களிலும் முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டோருக்கான கிளையை நம்முடைய சங்கத்தின் சார்பில் உருவாக்க வேண்டும். அதற்கு நீங்கள் முழு ஒத்துழைப்பு தர வேண்டும். எந்தெந்த மாவட்டங்கள்லாம் உருவாக்கலாம் என்பதை நான் வந்து எல்லா மாவட்டத்துக்கும் வந்து வேலை செய்ய முடியாது. உங்களுக்கு உருவாக்கி கொடுத்து உங்களை தலைவர்களாகவும் செயலாளர்களாகவும் நம்ம நியமிச்சிட்டோம்னா நீங்கள் அந்த மாவட்டத்தில் நடக்கக்கூடிய பணிகளை நீங்கள் பார்த்துக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அப்படிங்கிற அடிப்படையில் எல்லா மாவட்டங்களையும் இந்த அமைப்பை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகளையும் நீங்கள் தொடர்ந்து எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அந்த அடிப்படையில் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.